வணக்கம் தினபூமி நேயர்களே, வாஸ்து சாஸ்திரங்கிற தலைப்பில் இன்றைக்கி கிழக்கு திசை வீடு எப்படி அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது 4 திசைகளில் முக்கியமானது கிழக்கு திசை. இந்த திசையினுடைய அதிபதி இந்திரன் ஆவார். இவர் செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இவைகளுக்கெல்லாம் அதிபதி. இந்த மாதிரி கிழக்கு திசை வீடுகளில் வசிக்கக்கூடியவங்க ரொம்ப அறிவாற்றல் மிகுந்தவர்களாகவும் ரொம்ப தைரியசாலியாகவும் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய துறைகளில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். கிழக்கு திசை வீடுகள் கிழக்கு பக்கம் சாலை அமைவது ரொம்ப சிறப்பு. வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற மாதிரி தெருக்குத்து அமைவது ஈசானிய வீடுகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரி வீடுகளில் வடக்கு ஒட்டுன கிழக்கு சார்ந்த பகுதியில் தலைவாசல் அமைப்பது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி வீடுகளில் தென்மேற்கில் படுக்கை அறை, தென்கிழக்கில் சமையலறை, வடமேற்கில் குழந்தைகள் படிக்கும் அறை, இது மாதிரி அமைப்பது ரொம்ப சிறப்பு. கிழக்கு வீடுகளில் வசிக்கக்கூடியவங்க உயர்ந்த பதவிகள், அரசியல்வாதிகள், அரசு உத்தியோகம், கௌரவ பதவிகள் தொடர்ந்து வகிப்பவர்களாக இருப்பார்கள். கிழக்கு திசை வீடுகள் வம்ச விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. இந்த கிழக்கு திசை வீடுகளில் வசிக்கிறவங்க நீண்ட ஆயுள், நீண்ட புகழ், செல்வம் ஆகியவற்றை தரக்கூடியது கிழக்கு திசை. இந்த கிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கிற பட்சத்தில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வலது காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கிழக்கு திசையை சரியான முறையில் அமைச்சு சரியான முறையில் வீடு கட்டணும் அப்படின்னா நல்ல புகழோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ முடியும். கிழக்கு திசை பாதிக்கப்பட்டிருக்குதுனாக்கா தென்கிழக்கு வளர்ந்து வடகிழக்கு வெட்டுப்படுதல் கிழக்கு திசை பாதிக்கப்பட்டதாக அர்த்தம். சீராக இருக்கணும். அதாவது கிழக்கு திசை பார்த்திங்கன்னா தென்கிழக்குலேருந்து வடகிழக்கு வரையிலும் ஒரே சீராக இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் வடகிழக்கில் போர்ட்டிக்கோ இழுத்திருந்தால் தென்கிழக்கு வெட்டுப்படும். அது திசை பாதிக்கப்பட்டதாக நாம் எடுத்துக்கலாம். அதாவது தென்கிழக்கு வளரும்போது வடகிழக்கு வெட்டுப்படும் அப்படிங்கும்போது கிழக்கு திசை இயல்பாகவே அது பாதிச்சிருது. தென்கிழக்குலேருந்து வடகிழக்கு வரையிலும் ஒரே சீராக நேராக இருக்கணும். நாம் போர்ட்டிகோ வைக்கும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி இழுத்து வந்துடும் போர்ட்டிகோ. அந்த கிழக்கு திசையிலேருந்து போர்ட்டிகோ வெளியே இழுத்த மாதிரி வரும்போது தென்கிழக்கு மூலை வெட்டுப்பட்ட மாதிரி அமைப்பு ஏற்பட்டுரும். தென்கிழக்கு பகுதியில் வாசல் வச்சோம் அப்படின்னாக்கா அது கிழக்கு திசை பாதிக்கப்பட்டது. வடகிழக்கில் தான் வாசல் வைக்கணும். கிழக்கு திசையில் தெற்கு சுவரை ஒட்டி வாசல் வச்சோம் அப்படின்னாக்கா அது கிழக்கு திசை பாதிக்கப்பட்டதாக எடுத்துக்கலாம். கிழக்கு நீச்ச வாசல் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற இடத்துல வந்துட்டு அறுவை சிகிச்சை செய்தல், அதாவது குடும்ப பெண்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறது, ஜீரண மண்டலம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுதல் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தீ சம்மந்தப்பட்ட விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் ஆண்களை மீறியவர்களாக செயல்படுறதுக்கும் அந்த இடத்துல ஆணுடைய தன்மை குறைஞ்சு பெண்கள் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால் இந்த மாதிரி அமைப்புகளை தவிர்த்து வடகிழக்கு மூலையில் கிழக்கு உச்சத்தில் வாசல் அமைப்பது சிறந்தது. இது மாதிரி கிழக்கு திசை அமைப்புகளுக்கு கிழக்கில் வந்து உயரமான கட்டடங்கள் இருக்கக்கூடாது. கிழக்கில் மரங்கள், அடர்ந்த மரங்கள் இருக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி கோயில் இருக்கக்கூடாது. அந்த கோயிலுடைய நிழல் வந்து நம்ம வீட்டினுடைய தலைவாசலில் விலகக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து சூரிய ஒளியை சிதறடிக்கக்கூடிய அமைப்புகள் ஆகும். அப்போ நம்ம முழுமையான கிழக்கு திசையினுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா கிழக்கு பக்கம் உயரமான கட்டடங்கள் இருக்கிறத தவிர்க்கணும். கிழக்கு திசையில் கிழக்கு, வடக்கு, தெற்கு 4 திசைகளும் காம்பவுண்டு அமைத்து வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு. அதாவது கிழக்கு திசை வீட்டுக்கு 4 புறமும் காம்பவுண்டு அமைத்து வீடு இருந்தால் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாகும். கிழக்கு திசையில் நம்ம சூரியனுடைய ஆதிக்கம் முழுமையாக கிடைக்கணும், இந்திரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம கிழக்கில் உயரமான கட்டடங்கள் இருக்கக்கூடாது. நம்ம குடியிருக்கிற கிழக்கு திசைக்கு முன்னாடி உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகள், அடர்ந்த மரங்கள், மலைகள், குன்றுகள் இது மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறது சிறப்பான ஒரு இதாகும். கிழக்கு திசை வீடுகளுக்கு சூரிய ஒளி உள்ள ஊடுருவி செல்வதற்கு வடகிழக்கில் வாசல் அமைப்பது சிறப்பான ஒரு அமைப்பாகும். வடகிழக்கிலிருந்து வடமேற்கு வரையில் இடைப்பட்ட பகுதியில் ஜன்னல் அமைப்பது ஒரு சிறந்த முறையாகும். வடக்கு திசை காற்று, கிழக்கு திசை ஒளி, இந்த ரெண்டு காற்று ஒளியும் வீட்டுக்குள்ளே வருவதற்கு கிழக்கு திசை வீடுகளுக்கு வடக்கில் ஜன்னலும் வடக்கு திசை வீடுகளுக்கு கிழக்கில் ஜன்னல் அமைப்பது ஒரு சிறந்த வழியாகும். இந்த கிழக்கு திசை வீடுகளுக்கு தென்மேற்கில் படுக்கை அறை, தென்கிழக்கில் சமையலறை, வடமேற்கில் குழந்தைகள் தங்கும் அறை அமைப்பது சிறப்பானதாகும். வடகிழக்கில் வரவேற்பறை, வடமேற்குக்கும் தென்மேற்கும் இடையில் பூஜை அறை அமைப்பது ஒரு சிறந்த முறையாகும். இது மாதிரி கிழக்கு திசை வீடுகளுக்கு கட்டிட உள்கட்டமைப்பு அமைப்பது ஒரு சிறந்த முறையாகும். கிழக்கு திசை வீடுகளுக்கு தென்மேற்கு தெற்குத்து தீய பலன்களை அளிக்கக்கூடியது. வடகிழக்கு உச்ச தெற்குத்து நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். கிழக்கு வீடுகளில் வசிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப அறிவிலையும் ஆற்றலையும் சிறந்தவர்களாக இருப்பாங்க. கிழக்கு திசை வீடுகளில் வசிக்கிறவங்க ஒரு சிறந்த உயர் பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசியல் உயர் பதவி வகிக்கக்கூடியவங்க, தலைமை பண்புடையவர்களாக இருப்பார்கள். சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். எதிலையும் பிடிவாத குணம் நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். கிழக்கு திசை கணவன் மனைவி இவர்களுக்கு ஒரு சிறந்த இல்லற வாழ்க்கை அமைவதற்கு கிழக்கு திசை ஒரே சீராகவும் தவறில்லாமல் அமைய வேண்டும். கிழக்கு திசையில் தவறு ஏற்படும் போது மேற்படி பலன்களை நாம் முழுமையாக அனுபவிக்க இயலாது. கிழக்கு திசை ஒரே சீராக இருக்க வேண்டும். தென்கிழக்கு வளர்ந்து வடகிழக்கு வெட்டுப்படுதல், வடகிழக்கு வளர்ந்து தென்கிழக்கு வெட்டுப்படுதல், இது போன்ற அமைப்புகள் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்காது. அதே மாதிரி தென்கிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க், தென்கிழக்கில் கிணறு, தென்கிழக்கு நீச்ச வாசல் இவைகளால் குடும்ப பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தென்கிழக்கு நீச்ச வாசல் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுதல், விபத்து, ஆப்ரேஷன், தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளுதல் போன்ற ஒரு தவறான வாழ்க்கை முறையை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தென்கிழக்கு தவறு இல்லாமல் பார்த்துக்கிறது சிறப்பு. கிழக்கு திசை பாதிக்கப்பட்டால் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜி அல்லது ஸ்கேல்னஸ், தோலில் வெண்புள்ளிகள் ஏற்படுதல், தோல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கண் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த கிழக்கு திசை ரொம்ப இம்பார்ட்டண்டான திசையாகும். முகம் சம்மந்தப்பட்ட மரபணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது குழந்தைகளுடைய கண், ஒரு கண் சின்னதாக பெருசாக இருக்கிறது, மூக்கில் சதை வளர்றது, முகத்தினுடைய அமைப்பில் வந்து கொஞ்சம் விகாரமான தோற்றம், உருவ அமைப்பில் ஒரு கண் சின்னது பெருசு, அல்லது உடல் தோற்றத்தில் முக அமைப்பிலேயே சில குறைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குழந்தை உருவாகும் போதே இந்த மாதிரியான அமைப்புகள் கருவிலேயே உருவாகிறதுக்கு கிழக்கு திசைகள் தவறு ஏற்படுதல் இது மாதிரியான செயல்களுக்கு ஒரு அடிப்படையாக அமையும். கிழக்கு திசை வீடுகள் ஒரு சிறந்த ஆன்மீகவாதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறந்த சமூக சேவகர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமூக அந்தஸ்து பெற்ற ஒரு மனிதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சாக்ரிஃபைஸ், ஒரு தியாக மனப்பான்மையோட மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உண்டான மனிதர்களை உருவாக்கக்கூடிய திசை கிழக்கு திசை. கிழக்கு திசை வீடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் வந்து உளவியல் நிபுணர்கள், மற்றவங்களுடைய மனசை அறியக்கூடியவங்க, அதாவது உளவியல் சம்மந்தப்பட்ட நிபுணர்கள், உளவியல் சார்ந்த பணிகள் செய்யக்கூடியவங்க, ஆன்மீகம் அந்த மாதிரி வந்து மனம் சார்ந்த ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க, மனம் சார்ந்த மருத்துவம் செய்யக்கூடியவங்க, இது மாதிரியான செயல்களுக்கு கிழக்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரை கிழக்கு திசை வீடுகளுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இனி வர வீடியோவில் வடக்கு திசையை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.